ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஃபிஷ் மார்க்கெட் தாங்க போகிறோம். அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானகரத்தில் இருக்கக்கூடிய ஃபிஷ் மார்க்கெட் தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே பக்கெட் தூக்கிட்டு கிளம்பியாச்சு. நான் இது வரைக்கும் மீன் வாங்குறதுக்கு பக்கெட் தூக்கிட்டு போனதே இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி போகலாம், ஏன்னா கவரில் நம்ம வாங்கிட்டு வரும்போது ரொம்ப ஸ்மெல் வருது. சரி அதனால் இது ரொம்ப நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து அப்படியே பக்கெட் எடுத்துகிட்டு நான் போகிறேன். வானகரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையிலேயே வந்து பெரிய மார்க்கெட் எதுன்னு பார்த்தீங்கன்னா காசிமேடு சொல்லுவோம். அதுக்கப்புறமா ரெண்டாவதாக சொல்கிறது இந்த வானகரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஃபிஷ் மார்க்கெட் தான். எல்லாமே வெளி இடத்துல இருந்துலாம் நிறைய ஃபிஷ்ஷு கொண்டு வருவாங்க. சில டைம் வந்து நிறைய ஃபிஷ் இருக்கும், சில டைம் வந்து கம்மியாக இருக்கும். அது வந்து அந்தந்த மந்த்தை பொறுத்து இருக்குது, சீசன்ஸை பொறுத்து இருக்குது. நமக்கு வந்து மீன் வந்து வரத்து வருது. ஆனால் வந்து இங்கே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அப்படிலாம் இருக்காது. கண்டிப்பாக அது ஐஸ் மீன் தான். இது வந்து வானகரத்தில் கொஞ்சம் மெயின் ரோட்டுக்கு அந்த பக்கம் ஃபஸ்ட்டு வந்து பழைய ஃபிஷ் மார்க்கெட் வந்து இந்த பக்கம் ரைட் சைடு இருக்கும். இப்போ வந்து இது புதுசாக வந்து பெரிய மார்க்கெட் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ரொம்ப பெருசாகவே இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். கார் பார்க்கிங்கு எல்லாமே பக்காவாக இருக்கும். ஸோ நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே ஏகப்பட்ட வண்டி வந்திருக்கு. என்னடா நம்ம தான் ரொம்ப லேட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஆகிப்போச்சு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அங்கே வண்டி விடுறதுக்கே இடமில்லை, அந்தளவுக்கு ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னா அன்றைக்கி வந்து விமன்ஸ் டே அப்படிங்கிறனால வந்து மேக்ஸிமம் வந்து லீவு வேறையா, அதனால் வந்து சாட்டர்டே வேறு, அதனால் ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. சரி அப்படியே வந்து ஒரு இடம் கிடச்சிது, அதனால் பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் வந்து ஃபிஷ் வாங்க மேலே கிளம்பிட்டோம். முன்னாடி இருக்கக்கூடிய பழைய மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து பெருசாக இருக்காது, ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஃபிஷ் மார்க்கெட்டு. இதில் வந்து இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு பக்கமும் ஓப்பன் இருக்கா. இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து லெஃப்ட் சைடோடய போயிட்டு அப்படியே சுற்றி வந்தோன்னா மறுபடியும் இங்கே வர மாதிரி இருக்கும். மீன் பார்த்திங்கன்னா அன்றைக்கி சாட்டர்டே போனனால நிறைய மீன் இருந்துச்சு. சில டைம் நாங்கள் வந்திருக்கோம் பார்த்திங்கன்னா அந்த டைம் வந்து அந்தளவுக்கு மீன் இருக்காது. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா நிறைய மீன் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா நிறைய எறா, அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வந்து அதிகமாக வாங்குறது பார்த்திங்கன்னா வெலை மீன் தான். நீங்கள் வெலை மீன் கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல. கன்னியாகுமரி சைடு வந்து அதிகமாக நாங்கள் சாப்பிட்ற மீன் என்னென்னு பார்த்திங்கன்னா வெலை மீன் தான். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது வந்து எங்களுக்கு கடற்கரை பக்கத்தில் அப்படிங்கிறனால ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இங்கே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலனாட்டும் மீன் நல்லாயிருக்கும். சில டைம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சில டைம் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதை வந்து நம்ம பார்த்து கவனமாக நம்ம எடுத்துக்கணும். என்ன இருக்குது பாருங்கள், இதுதான். இப்போ நம்ம இந்த பக்கமாக சுற்றி இந்த சின்ன ஒரு பாதை இருக்கா, அந்த பாதையோடு போனீங்கன்னா பேக் சைடு போயிடலாம். பேக் சைடு பார்த்திங்கன்னா அங்கேயும் ஃபுல்லாக நமக்கு வந்து மீன் தான். ஆனால் அன்னைக்கு பார்த்திங்கன்னா நிறைய வெலை மீன் இருந்துச்சு. வெலை மீன் இது வந்து சீசன் டைமாக என்னென்னு தெரியல, இது வந்து நிறைய இருந்துச்சு. என்ன இருக்குது பாருங்கள், இந்த மீன் தான். இது வந்து ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வேறு எந்த மீன் இருந்தாலும் ஃபஸ்ட்டு இதை தான் வாங்குறது. ஏன்னா வந்து அது வந்து நம்ம வறுத்து சாப்பிட்றதுக்குனாலும் சரி தான், நம்ம வந்து குழம்புக்குனாலும் சரி தான், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் இந்த மீன் இருந்தால் கண்டிப்பாக இதுதான் நாங்கள் வாங்குவோம். இது போக நிறைய மீன்ஸ் இருக்குது. ஆனால் வந்து இது வந்து நமக்கு சின்ன வயசுலேருந்தே இது ரொம்ப பழகிடுச்சு. நம்ம அம்மா வீட்டுக்கு போனாலும் சரி தான், அங்கே வந்து எப்போவுமே அடிக்கடி நாங்கள் வந்து சாப்பிட்ற மீனே இதுதான். அதனால் இது இருந்தால் நாங்கள் வாங்காமல் விடுறதே கிடையாது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாலை மீன் இருந்துச்சு, மத்தி மீன் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து மீன் பார்த்திங்கன்னா நிறைய எனக்கு பேரே தெரியாது. சில வித மீன்களுக்கு பார்த்திங்கன்னா பேரே தெரியாது. ஏரி வவ்வால், அதுக்கப்புறமா வந்து சுறா, சின்ன சுறா தான் இருந்துச்சு. சுறா மீன் வந்து ரொம்ப பெருசாலாம் இல்லை. லாஸ்ட் டைம் நாங்கள் வரும்போது ரொம்ப பெரிய பெரிய சுறாவாக இருந்துச்சு. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா எல்லாமே குட்டி குட்டி சுறாவாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது திரட்சி மீன், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வாழை மீன் இருந்துச்சு. எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இந்த வாழை மீன் வாங்கலாமா அப்படின்னாங்க. ஐயோயோ இப்போதைக்கு வேண்டாம், நம்ம அப்புறமா இன்னொரு டைம் வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வாங்கலை. அதுக்கப்புறமா வந்து இந்த மீன் வந்து கிளி மீனாக, இந்த ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள், இது கிளி மீனாக. இது வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து மீனுமே பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே எறா பார்த்திங்கன்னா இது வந்து வளர்ப்பு எறா தான். வளர்ப்பு எறா, கடல் எறா ரெண்டுமே இருக்குது. ரேட் அன்றைக்கி பார்த்திங்கன்னா 260 சில சைஸு, அதுக்கப்புறம் இன்னொரு சைஸ் வந்து 270 அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ இந்த பக்கமாக சுற்றிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா எல்லாமே மீன் தான். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் நம்ம வந்து மீன் பார்க்கலாம். அப்படி தான் சுற்றி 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 மீனாக தான் இருக்கும். அப்படியே நல்ல வேடிக்கையும் பார்க்கலாம். நமக்கு பிடிச்ச மீனை வாங்கிட்டு வந்துடலாம். அப்படியே மீன்லாம் நாங்கள் வாங்கிட்டோம். என்னென்ன வாங்கியிருந்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா எறா மீன், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நண்டு வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா வந்து வெலை மீன். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வந்து இந்த காணங்கத்த மீனா, அந்த மீன் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால அதுவும் கொஞ்சம் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் வந்து இங்கே வந்து கட் பண்ணுற இடத்துக்கு தான் வந்திருந்தோம். நம்ம ஊர் சைட்லலாம் யாருங்க கட் பண்ணி தரா? ஒருவேளை இப்போ கட் பண்ணி கொடுக்குறாங்களா என்னமோ தெரில. நான் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து கட் பண்ணிலாம் தரமாட்டாங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து அம்மா வந்து அருவாமனையில் தான் கட் பண்ணுவாங்க. நம்ம அதுதான் பார்த்துருக்கோம். ஆனால் வந்து மொதல் டைம்லாம் பார்க்கும்போது எனக்கே வித்தியாசமாக இருந்துச்சு. அப்படியே மீனையும் கட் பண்ணி வாங்கிட்டு அதுக்கப்புறமா எறா வந்து நான் வீட்டிலேயே க்ளீன் பண்ணிடுவேன். ஏன்னா 1 கிலோ எறா க்ளீன் பண்ணுறதுக்கு 30 ரூபா 40 ரூபா கேட்குறாங்க சில பேர். ஆனால் எறா மட்டும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுக்காக நான் வந்து வீட்டிலே கட் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் வர வழியில் பார்த்திங்கன்னா வெங்காயம், அதுக்கப்புறமா தக்காளி, பூண்டு எல்லாமே போட்டிருந்தாங்க. ரேட்டுமே இங்கே கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்கும். நம்ம வந்து வாங்கலாம் தாராளமாக. ஆனால் வந்து சம்டைம்ஸ் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மெனக்கெட்டு வரணுமே அப்படிங்கிறதுக்காண்டி பக்கத்துலேயே வாங்கிறது. ஆனால் இங்கே வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமெலாம் வந்தோம் மீன் வாங்க வரும்போது நம்ம வந்து வாங்கினோன்னா உண்மையாகவே ரேட்டு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். நம்ம வாங்கிட்டு போகலாம். அப்படியே சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலைல சாப்பிடாம தானே போனோம். அதனால் வந்ததும் ஃபஸ்ட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கிச்சனில் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சி நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.